பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 5. உங்கள் நம்பிக்கையின் அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி நம்பி வந்திருக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உங்களுக்கு பலத்தை கொடுத்து எந்த நோய் நொடியிலும் விழுந்து விடாதபடி உங்களை சூழ்ந்திருந்து பாதுகாப்பாராக. ஏனென்றால் ஆண்டவர் நம்மை நேசிக்கின்றார், ஆண்டவர் நம்மை அன்பு செய்கின்றார், ஆண்டவர் நம் மீது பிரியமாயிருக்கின்றார், ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்மை அரவணைத்து தேற்றக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பாதடியை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் கைவிட மாட்டார், கை நெகிழ மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையிலே இதுவரை ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். எவ்வளவு அற்புதங்களை அவர் செய்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அனுபவங்களை கொடுத்திருக்கின்றார். வாழ்நாட்களை கூட்டி கொடுத்திருக்கின்றார். நாம் எப்படி வாழ வேண்டும் என்று வழிமுறைகளை அமைத்து கொடுத்திருக்கின்றார். ஆனால் நம்மிடம் ஒரு குறை இருக்கிறது. என்ன குறை தெரியுமா? கடவுளை தேடாமல் இந்த உலகத்தில் வாழுகின்றோம். கடவுளை தேடுகிறவர்களுக்கு அவர் வல்லமை அளிக்கின்றார். யார் யாரெல்லாம் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் ஆண்டவரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு அவர் வல்லமை அளிக்கக்கூடிய தெய்வமாய் இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை சார்ந்தவர்தான். அவருடைய தாய் தந்தையர்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் பூசைக்கு தவறுவது இல்லை. நற்செய்தி கூட்டங்கள் நடந்தாலும் அதில் முதன்மையாக பங்கு கொள்வார்கள். அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றன. பாருங்கள், அவர்கள் தன்னுங்களுடைய ஆத்துமாவை பற்றி மட்டுமே அவர்கள் கருத்தில் கொண்டு அவர்கள் கோயிலுக்கு செல்வது உண்டு. ஏனென்றால் அதிகாலையிலே எழுந்து பிள்ளைகளுக்கு உணவு சமைத்து வைத்துவிட்டு அவர்கள் தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது என்னுடைய மகனும் மகளும் படித்துவிட்டு அயர்ந்து தூங்குகிறார்கள், அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்று சொல்லி அவர்கள் வீட்டிலே விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். அவர்கள் மட்டும் கோயிலுக்கு போவார்கள். இந்த குழந்தைகள் வாழ்க்கையிலே முன்னேறி வரக்கூடிய நாட்களிலே, வளர்ந்து வரக்கூடிய நாட்களிலே ஒரு சோம்பேறிகளாகவே மாறி போனார்கள். படிப்பு படிப்பு என்று மட்டுமே மனதில் கொண்டு அவர்கள் ஆண்டவரை தேடாமல் அப்படியே இருந்து விட்டார்கள். என்ன நடந்தது? காலங்கள் ஓடி சென்றன. அவர்கள் வாலிப பிரயாயத்தை அடைந்த பொழுது அவர்கள் மீண்டும் அதே ஒரு மனம் போன வாழ்க்கையில்தான் வாழ்ந்தார்களே தவிர அவர்கள் கடவுளை தேடவில்லை. அதன் பிறகு பாவங்களுக்கு அடிமையாகி தங்களையே இழந்து போனார்கள். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கடவுள் பயம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த தாய் தந்தையர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது உண்டு. பிரியமானவர்களே, நான் எதற்காக இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், சிறிய பருவத்தில் உங்களுடைய பிள்ளைகள் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு ஞான பாலை ஊட்டி வளர்க்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையின் மகத்துவத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். புனிதர்களுடைய உறவை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்னை மரியாளை நீங்கள் அவர்களுக்கு வெளிப்படுத்தி சொல்ல வேண்டும். ஜெபமாலையின் மகிமையை, மகத்துவத்தை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். திருப்பலியின் மகத்துவத்தை அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய வேளையிலே நீங்கள் விதைக்கக்கூடிய அந்த விதை ஒரு நாள் பலன் தரும். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட ஒரு விதையாய் இருந்து பருவ காலத்தில் தக்க காலத்தில் கனி தரக்கூடிய பிள்ளைகளாய் அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக மாறுவார்கள். அதை விட்டுவிட்டு என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் எல்லாம் வைத்திருக்கின்றேன், சேர்த்து கொண்டு இருக்கின்றேன் என்றும் நீங்களும் கோயிலுக்கு போகாமல் உங்களுடைய பிள்ளைகளையும் போக விடாமல் அவர்களுக்கு ஆண்டவரை சொல்லிக் கொடுக்காமல் ஆண்டவரை நீங்கள் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்கும். எனவேதான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்த உடனே நாம் கடவுளை தேடக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு ஒரு சகோதரியை தெரியும். அவர் என்னிடம் அடிக்கடி சொல்வது உண்டு, ஃபாதர், நான் அதிகாலையில் எழுந்த உடனே அப்படியே அந்த கட்டில் பக்கத்தில் முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். அந்த நாளை நான் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பேன். என்னுடைய வேலைகளை ஒப்பு கொடுப்பேன், குடும்பத்தை ஒப்பு கொடுப்பேன், கணவரை ஒப்பு கொடுப்பேன், பிள்ளைகளை ஒப்பு கொடுப்பேன், அவர்கள் கடந்து செல்லக்கூடிய பாதைகளை ஒப்பு கொடுத்து நான் ஆண்டவரிடம் ஜெபிப்பது உண்டு. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய குடும்பத்தை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார் என்று அழகாக என்னிடம் சொன்னார்கள். அதை கேட்ட உடனே நான் வியந்து போனேன். இப்படியும் தாய்மார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, முதன் முதலில் ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கூட்டி கொடுப்பார், எல்லாவற்றையும் மிகுதியாக கொடுப்பார். எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு தக்க காலத்தில் தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறாரே, உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல. புத்தியை வைத்து சிந்தித்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. முட்டியை போட்டு ஜெபித்து ஆண்டவருடைய ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய ஞானம் நம்மிடம் இருக்குமே என்றால், பரிசுத்தாவியானவருடைய வல்லமை இருக்குமே என்றால், பிரியமானவர்களே, கடவுளுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். புலம்பல் 3வது அதிகாரம் 25வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போருக்கும் அவரை தேடுவோருக்கும் அவர் நல்லவர். யாருக்கு அவர் நல்லவராய் இருக்கின்றார்? அவரை தேடுபவர்களுக்கு, அவர் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு, அவர் மீது விசுவாசம் கொண்டு வாழ்கிறவர்களுக்கு அவர் மிகுந்த நல்லவராக, வல்லவராக, பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய தெய்வம் அவர்களையும் பரிசுத்தப்படுத்துவார். ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை தேடாமல் இருந்திருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். இப்பொழுது இந்த நேரத்திலே கல்வாரி சிலுவையின் அடியில் வந்து அவருடைய திருமுகத்தை பார்த்து அவரிடம் மன்றாடுங்கள். இயேசுவே, என்னை மன்னியும், பிள்ளைகளை மன்னியும் என்று சொல்லி ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளை மன்னிப்பார், அவர்களுடைய பாவங்களை முழுவதையும் கழுவி சுத்திகரிப்பார், உங்களையும் ஆசீர்வதிப்பார், திடப்படுத்துவார். எனவே என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மை நாடி தேடி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு உமது வல்லமையை கொடுப்பீராக, உமது பலத்தை தருவீராக, பரிசுத்த ஆவியின் கனிகளையும் வரங்களையும் கொடுப்பீராக. எங்களோடு கூட இருந்து நீர் செயலாற்றுவீராக. இதுவரை நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை போதும் தகப்பனே. இனி நாங்கள் உமக்கு பிரியமான வழியில் நடந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கும் உமது வார்த்தைகளையும் திருச்சபையின் உண்மைகளையும் கற்றுக் கொடுத்து நடக்கக்கூடியவர்களாய் இருப்போம் என்று உம்மிடம் வாக்குறுதி கொடுக்கிறோம் சுவாமி. ஏற்றுக்கொள்ளும் அப்பா, எங்களை மன்னியும் தகப்பனே. நாங்கள் உம்மை தேடாத தருணத்திற்காக எங்களை மன்னியும் ஆண்டவரே. உம்மீது நம்பிக்கை வைக்காமல் இருந்த தருணத்திற்காக எங்களை மன்னித்து ஏற்றருளும் ஆண்டவரே. இதோ உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. கடவுளை தேடுபவர்களுக்கு அவர் வல்லமை அளிக்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே உமது வல்லமை எங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி. எங்களை ஆசீர்வதித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம், அவரை தேடுவோம். நாம் அவரை தேடும் பொழுது நம்முடைய பலவீனத்தில் அவர் நமக்கு வல்லமையை கொடுப்பார். இப்பொழுது நமக்கு வல்லமையை தரக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.